அண்ணன் சீமான் அவர்கள் பிப்ரவரி மாசத்துல நடக்கிற ஒரு மாநாட்டு பத்தி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அன்பு கட்டளை இட்டு இருக்கிறாங்க. அந்த அன்பு கட்டளை என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது உண்மையிலுமே சொல்றேன், அவர் பெருங்கோபம் கொண்டவர் அப்படின்னு தெரியும். ஆனா ஒரு அன்பா ஒண்ணு சொல்லியிருக்காரு பாருங்க, அது பார்த்தோன்னே எனக்கு உண்மையிலுமே உங்களுக்கு அது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஏன்னா அந்த மாநாட்டை முழுசா நம்புறாரு அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சி சார்பா நடக்கிற அந்த பிப்ரவரி மாநாடு. ஓகே, இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சேகர் பாபு அவர்கள் வந்து இங்க sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை எம்எல்ஏ வந்து அந்த ரிசைன் பண்ணிட்டு போகும்போது போய் சந்திச்சதாகவும் அங்க ஒரு விஷயத்தை பேசுனதாகவும் சவுக்கு மீடியாவில் இருக்க யூடியூப்ல இருக்கிற போஸ்ட்ல பார்த்தேன். அது கண்ணில் படிச்சு அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஓகே, அது ஒரு விஷயம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை அங்க போய் சேர்ந்த உடனேமே sengottaiyan அவர்கள் சேர்ந்த உடனே அங்க இருக்கிற சேலஞ்சு வந்து எனக்கு ஒரு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்குது. இதை எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நாமளும் பேசி பார்ப்போமே. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நம்ம பேசுவோம். அதை பத்தியும் டிஸ்கஸ் பண்ண போறோம். இவர் போய் அங்க சேர்ந்ததை பத்தி ஒருத்தர் ஷாக் ஆயிட்டாருங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்ப்போம். ஸோ இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா சும்மா நம்ம ஒரு டிஸ்கஷன் மாதிரி பேசி பார்ப்போம். ஏன்னா இதுதான் வந்து ரொம்ப பெருசா எல்லாமே பேசு பொருளா வந்து சோசியல் மீடியால இருக்கு. நாமளும் ஒரு டிஸ்கஷன் பண்ணி பார்ப்போமே. ஓகேங்களா? வீடியோக்குள்ள போலாமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றது, சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனா வரும். அதே சமயத்துல வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம அந்த கமெண்ட்ஸ்ல இருக்கிற ஹைப்பை கொடுத்துருங்க. மறக்காம ஹைப்பு கொடுத்துட்டீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்க டீம்ஸ்க்காக, அதாவது நம்ம டீம்ஸ்க்கு வந்து ஒரு கிரெடிட் போன மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ விஷயத்துக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் இட்ட கட்டளையை வந்து பார்ப்போம். அது வந்து அன்பு கட்டளையா அரச கட்டளையா எப்படி வேணாலும் எடுத்துங்க. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சு எப்பயுமே வந்து ஆணி அடிச்ச மாதிரி பட்டு அப்படியே நிற்கும். அந்த விஷயத்துல பிப்ரவரி மாநாடுங்க பாரு, எல்லாரும் யார் யாரு எப்படி எப்படியோ மாநாடெல்லாம் நடத்துறாங்க. ஆனா இனத்திற்காக, நம்ம இனத்திற்காக நடக்க போற மாநாடு, இந்த மாநாட்டுல ஒரு பயப்புள்ள மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டைல்ல வந்து அவர் சொல்லியிருக்காரு. எதுக்காக இவர் இவ்வளவு கஷ்டப்பட்டு இது ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் ஏசியாவிலேயே இது மாதிரி ஒரு மாநாடு எவனும் கூட்டிடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எப்படி எப்படி வந்துன்னா அவர் பிளாக் பிளாக்கா பிரிச்சு வச்சிருவேன். அதாவது மாநாட்டுக்குள்ள ஒவ்வொரு பிளாக்கா பிரிச்சு வச்சிருவேன். அந்த பிளாக்குக்குள்ள நீங்க, அதாவது அந்த ஒரு மாவட்டம் இருக்குதுன்னா அந்த மாவட்டத்துக்குள்ளேயே இருக்கிற செக்ஷன் செக்ஷனா பிரிச்சு வச்சிருவேன். அவர் அப்படி சொல்ல போனா அந்த வார்டு லெவலுக்கு அவர் பிரிச்சு வச்சிருவாரு போல. ஆனா சொல்ல போனா அவர் வந்து உங்களுக்கே தெரியும் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு ஆட்சி 15 வருஷமா போராடி தன்னுடைய அதாவது ஒற்றை முகம் சீமான் அப்படிங்கிற ஒரே ஒரு முகத்துக்காக தான் இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து நிக்குது. 8.5% ஓட்டு வந்து வாங்கி வச்சிருக்கு. அதை கூட நேற்று வீடியோல போட்டோம், 8.5% ஒரு செய்தியாளர் கேட்டப்போ கோவப்பட்டு பேசினார். ஆனா இது சாதாரணமா எந்த ஒரு கையூட்டலும் இல்லாம நாம அதாவது பணம் கொடுக்காம வர சொல்லி கூட்டத்தை எல்லாம் கூட்டி அப்படி பண்ணாம கூடின கூட்டம் தான். ஸோ அந்த கூட்டத்தை ஓகே, இப்படி பண்ற கூட்டத்தை மாநாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பிப்ரவரியில் நடக்குது பாத்தீங்களா. அந்த பிப்ரவரியில உங்க அப்பா உங்க ஆத்தா யாரு, அதாவது அப்பன் அப்பம்மா எல்லாருமே இருக்கிறீங்க, அக்கா தங்கச்சி எல்லாத்தையுமே கூட்டிட்டு வரீங்க, மறக்காம கூட்டிட்டு வருவீங்க, கண்டிப்பா எதிர்பார்த்திருப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒருவேளை பாட்டி யாராவது உடம்புக்கு முடியாத சூழ்நிலை இருந்தா கூட, ஆயாவோ தாத்தாவோ பாட்டியோ யாரு வேணாலும் இருந்துட்டு போங்க, ஆம்புலன்ஸ் வச்சாவது இங்க கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எதுக்கு அவ்வளவு ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா, இந்த உலகமே உற்று பார்க்கணும் சீமான் அவர்களோட நாம் தமிழர் கட்சியோட இந்த மாநாடு வந்து, ஓ இப்படி ஒரு மாநாடா, இது யாரா இந்த மாநாடு, ஒரு பைசா கொடுக்காம ஒரு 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 அதாவது ஒரு அதாவது இப்ப வரணும் அப்படின்னா ஒரு கூட்டம் கூட்டணும்னா என்னென்ன சித்து வேலையெல்லாம் செய்யறாங்க பாப்பா. ஒரு சில கட்சியில கூட வந்து ஸ்நாக்ஸ்ல இருந்து அத்தனை ஐட்டமும் சேர்த்தி கொடுத்தாங்க. அவன் சாப்பிட வைக்கணும், அவனுக்கு நிம்மதியா வரணும் போகணும், வண்டி கூட்டிட்டு வரணும், இது மாதிரி அத்தனை சௌரியத்தையும் செஞ்சு கூட்டத்தை கூட்டிட்டு வர்றது அல்லால படுறாங்க வர்றதுக்கு, அதாவது கூட்டிட்டு வந்து கூட்டத்தை சேர்க்கறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடாது, அப்படியே தானா வரணும். முடியாதவங்களை வந்து ஆம்புலன்ஸ் வச்சாவது கூட்டிட்டு வாங்க, வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தருமே வந்து அழைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பு கட்டளையிட்டு இருக்காங்க. அன்பு கட்டளைன்னா அவர் பேசுறோட ஸ்டைல் உங்களுக்கு தெரியுமில்ல, நான் பார்த்துக்கிட்டே இருப்பாமா சொல்லிட்டேன். செக்ஷன் செக்ஷனா பிரிச்சு வச்சிருப்பேன் பாத்துக்கோ. மாநாட்டுல ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன இருக்குதா அத்தனையும் நான் பிரிச்சு வச்சிருப்பேன். அத்தனை பேரும் வந்து அந்தந்த செக்ஷன்ல உட்காந்து இடத்த வந்து மாசை காட்டணும் நம்ம அப்படின்னு. மாசுன்னு சொல்றது நம்மளோட நாம் தமிழர் கட்சி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டணும். பல பேர் இப்ப எல்லாம் மாநாடு காட்டிட்டு இருக்காங்க, அந்த மாநாடுல ஒண்ணுமே இல்லை, லட்சக்கணக்கான பேர் வந்து கூடி நாம வந்து யாருன்னு ப்ரூவ் பண்ணணும், ஒரு நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மறக்காம அவரு சொன்ன கட்டளைகளை நாம் தமிழர் தம்பிகள் அத்தனை பேரும் ஃபாலோ பண்ணுவாங்க. அயராது உழையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலிருந்து உழையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் ஒரு டிசம்பர் பிறக்க போகுதுன்னு 2 நாள்ல, டிசம்பர் முடிஞ்சு 30 நாள் அப்படி இப்படின்னு ஓடி போயிடும். அப்புறம் ஜனவரி தான், அப்புறம் ஜனவரியில வந்து பொங்கல் கிங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். ஸோ ஒட்டுமொத்தமா நாம் தமிழர் தம்பிகள் கடுமையாக உழைக்க வேண்டும். நேற்று கூட வந்து இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாரு, மாநாட்டுக்கு செலவுகள் அப்புறம் இந்த கூட்டங்கள் இதுக்கெல்லாம் செலவு தேவைன்னு சொல்லிட்டு அவரோட யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா அவர் ஒரு வழிமுறைகளை கொடுத்திருப்பாரு. அந்த வழிமுறைகளை உங்களால் இயன்ற பண உதவிகளை செய்யுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமா நான் கேட்டுக்கிறேன். அடுத்த விஷயத்துக்கு போவோம். அடுத்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா சேகர் பாபு அவர்கள் வந்து sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை விஜயை சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு மீடியால, இது வந்து நான் சொல்லலைங்க, சவுக்கு மீடியால பார்த்தேன், அது உங்களுக்கு ஷேர் பண்ணு சொல்றது, அந்த இது வேணா ஸ்கிரீன்ஷாட் போடுறேன். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க சேகர் பாபு அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காரு. நம்மளோட மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பிறந்த நாள் வரப்போகுது. அதனால நீங்க sengottaiyan அவர்கள் வெளியே வந்த உடனேயுமே எம்எல்ஏ பதவி துறந்துட்டு வந்தாரு பாத்தீங்களா, அங்கெல்லாம் அப்பாவு அவர்களோட பேரவைத் தலைவர்கள்ட்ட வந்து எழுதி கொடுத்துட்டு ரிசைன் பண்ணிட்டு இங்க வெளியே வரும்போது அப்ப நேரா போய் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாதா, இது நான் கண்ணால பார்க்கல, அவரு சவுக்கு மீடியால போட்ட போஸ்ட், அதாவது நீங்க இப்போ உடனடியா சேர வேண்டாம், கொஞ்சம் டிலே பண்ணி சேருங்க, இல்ல ஏதாச்சும் ஒரு பரிசீலனை எடுங்க, ஒரு நாள் தள்ளி போச்சுன்னா எங்களுடைய தலைவர், துணைத் தலைவர், அதாவது துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் அவர்கள் வருது, அந்த நாள் வருது, அதை வந்து டைலூட் ஆயிரும், அதாவது இந்த ஒரு நியூஸ் மட்டும் பெருசாயிரும், இது வந்து சின்னதா போயிரும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் வந்து நாங்க இப்போ அப்படியே பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ணலாம்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா சவுக்கு மீடியால போட்டிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க? உண்மையாலுமே அதை போய் தான் கேட்டிருப்பாரா, இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பிறந்த நாளுக்காக இவங்க போய் இல்ல திராவிட முன்னேற்றத்தை சொல்லி திராவிட முன்னேற்றத்தை அந்த விழாவில வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணி அதை ஏற்காம சென்றிருப்பாரோ அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது. ஸோ எது எப்படியோ ஃபைனலா வந்து sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைஞ்சிட்டாரு. தெளிவா வந்து பட்டினப்பாக்கத்தில் இருக்க திரு தளபதி விஜய் அவர்கள் வீட்டுக்கு வந்து நேரா போயிட்டாரு. போய் அங்க டிஸ்கஷன் பண்ணி அவரு டிஸ்கஷன் பண்ணாவே முடிஞ்சு போச்சு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு ஒரு விஷயம், அதாவது அங்க கூட்டமோ பொதுக்குழு கூட்டமோ நாளைக்கோ நாளான்னைக்கோ இருக்கும். அப்போ இதுவரை அம்மா அவர்கள் அப்படின்னு சொன்னுவீங்க, நாளைக்கு எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மூத்த தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்காக 50 வருடத்துக்கு மேலாக உழைத்தவர் அப்படி சொல்லுவாரா? சொல்லுவார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அங்க சொல்லும் போது நாளைக்கு வந்து தளபதி அவர்கள் வந்து இவரோட வயது குறைவானவர் தான். அப்போ அங்க எப்படி அது ஒரு இது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து எனக்கு தோணுது. மேபி வந்து அது வந்து பழக்கப்பட்டு போயிருக்கும். ஏன்னா வந்து எத்தனையோ மூத்த தலைவர்களும் இருந்த கட்சியும் இருந்துகிட்டு தான் இருக்குது, அதுவும் கூட வந்து இளைய தலைமுறையும் வந்துகிட்டு தான் இருக்குது. அதுக்கு எத்தனையோ கட்சிகள் சொல்லலாம், அது வந்து அந்த இது இல்லை. ஸோ இப்படி வந்து இவங்களுக்குள்ள இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஈகரா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்ப இருக்கும்னு தான் தமிழக வெற்றி கழகத்துல இவரோட தலைமையில நடக்குமா, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு அவரோட தலைமையில் நடக்குமா, இல்ல இவருக்கு பொதுச் செயலாளரும் இவருக்கு இணையான பதவிகளை கொடுத்தா அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. இணையான பொதுச் செயலாளருக்கு ஈக்குவலான ஒரு பதவியை கொடுக்கறதா பேசிட்டு இருக்காங்க. அப்படி கொடுத்தா sengottaiyan அவர்கள் சொல்றது வந்து தளபதி விஜய் செயல்படுத்துவாரா, இல்ல பொதுச் செயலாளரை சொல்றது செயல்படுத்துவாரா, இவங்களுக்குள்ள ஏதாவது கிளாஷ் உண்டாகுமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆனா எனக்கு என்ன பொறுத்தவரையும் தமிழக வெற்றி கழகத்துல அந்த ஒரு பிரச்சனை இருக்காது அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல, ஓகே இவர் சொன்னா நான் கேட்கறேன், அவர் சொன்னா நான் கேட்கறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்குது. பார்ப்போம் எப்படி இது ஒரு கட்சியை வழிநடத்த போறாங்கன்னு. ஆனா இது ஒரு பாசிட்டிவ் சிக்னலா தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன எப்படி பாசிட்டிவ் சிக்னல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 50 ஆண்டு காலம் எம்ஜிஆர் கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட 1973 அந்த டைம்ல இருந்து 1970லயே வந்துட்டாரு ஏடிஎம்கேல. 1973ல இருந்து இவர் பல தொகுதிகள் வென்றது, குறிப்பிட்ட இந்த கோபிச்செட்டிப்பாளையம், இங்க எல்லாமே வந்து இவரு அதிக முறை I think 9 முறை ஜெயிச்சிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட மனுஷன் இங்க வராரு அப்படிங்கும் போது அனைத்து தலைவர்களுமே எதிர்பார்ப்பாங்க. இப்ப கூடுதலா வந்து நாம் தமிழ் கட்சியில முன்னாடி இருந்தாங்க காளியம்மாள் அவர்கள் வந்து வர்றாங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. ஸோ இது நிஜமா பொய்யா அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். இப்ப எப்படி sengottaiyan அவர்கள் வந்து காலையில வரைக்குமே தெரியல அவர் வந்து என்ன பண்ண போறாரு. ஆனா இதுல ஒரு விஷயங்க, இது அவரு அந்த கட்சியில அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியில எம்எல்ஏ பொறுப்பு வச்சுக்கிட்டு இங்க போய் பார்க்கல. அவர் வந்து கட்சியை வந்து ரிசைன் பண்ணிட்டு தான், எம்எல்ஏ வந்து ரிசைன் பண்ணிட்டு தான் வந்தாரு. ஆனா இன்னும் ஒரு 3 மாசம் இருந்திருக்கலாம். இருந்தாலுமே அந்த தொகுதி மக்களோட விருப்பங்களை வந்து கேட்டுட்டு தான் வந்திருப்பாருன்னு நான் நம்புறேன். பார்க்கலாம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது புகழேந்தி அவர்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கும் ஒருங்கிணைப்பு குழுவுல இருந்துகிட்டு இருக்கிறவர் தான் புகழேந்தி அவர்கள். அவர் வந்து முழுசா ஏன் இன்னைக்கு காலையில நேத்து விவாதம் அந்த நிகழ்ச்சியில நடக்கல, அப்ப கூட சொன்னாரு, sengottaiyan அவர்கள்லாம் போக மாட்டாருங்க, நீங்க வேற, அவரெல்லாம் அவருக்கு அங்க போகணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப கூட இன்னொரு விஷயம் வந்து அங்க பேசிட்டாங்க. இவர் வந்து அங்க போகலைன்னா அது புகழேந்தி அவர்கள் சொல்ல மத்தவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருவாரு அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அது 100% நம்பினேன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிட்டாரே அவர் கண்டிப்பா காலி. ஏன்னா இத்தனை வருடங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான கருத்துக்களை எடுத்து வச்சுதான் அவர் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. அது மாதிரி எதிரான கருத்துக்களை வச்சுதான் வந்து இங்க கூட்டத்திலையும் சரி மக்களையும் வந்து கவர்ந்திருக்காரு. சோ அது போன்ற தலைவராக விஜய் இருப்பதனால் அவர் மனசுல பட்டுச்சோ என்னவோ தெரியல, நேரா வந்து தளபதி விஜய் பக்கம் வந்துட்டாரு. சோ இதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அதுக்குதான் தளபதி விஜய் சரி புகழேந்தி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க. அவர் வந்து நல்லா பார்த்தாருங்க, ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களும் சரி, ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்களும் சரி, டிடிவி தினகரன் அண்ணன் அவர்களும் சரி, இவங்க எல்லாம் ஒண்ணு சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்திருக்காரு. நம்ம குரு பூஜை நடந்துச்சுல்ல, முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை, அங்க வந்து இவங்க எல்லாம் ஒரே கார்ல பயணிக்கும் போது என்ன டிஸ்கஸ் பண்ணாங்களோ என்ன அப்படின்னு தெரியல. அதுதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த டிஸ்கஷன்ல அவங்க இப்ப மத்த 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து சைலண்டா அப்படியே லிசன் பண்ணிட்டு அப்படியே கவனிச்சுட்டு வரும்போது, எங்க இவங்க 3 பேரும் ஒண்ணு சேர போறாங்க, நாம எப்பயா மறுபடியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் இருக்க போறோம், பழையபடிக்கு எப்ப அண்ணா அதிமுக ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனசுல உதிச்சுதான் என்னமோ தெரியல, ஒரு குழப்பத்திலேயே இருந்தாரு. அவரோட முகத்துல வந்து ஒரு சுறுசுறுப்போ இல்ல ஒரு ஆக்டிவான இதே இல்லை. அவர் அப்படியே ஃபேஸ் வந்து அப்படியே ஒரு கோபத்தோடவே இருந்துகிட்டே இருந்தாரு. அப்படின்னா அவர் எவ்வளவு ஒரு மென்டல் டார்ச்சரு, ப்ரெஷரு, அப்பா அந்த மன அழுத்தம்னு சொல்லுவாங்கல்ல, டிப்ரெஷன், அது கஷ்டம். இந்த அரசியல்ல இவர் கூட போலாமா அங்க போலாமா, இப்ப இவர் கூட போனா வந்து என்னப்பா நேத்து ஆரம்பிச்சு கட்சியில போய் சேர்ந்துட்டீங்க, இத்தனை வருஷம் இருந்த பெரிய அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கிண்டல் பண்ணுவாங்க. நாளைக்கு ஒருவேளை இந்த கட்சி ஜெயிக்கலைன்னா நீங்க எங்களோட அரசியல் எதிர்காலம் என்ன அப்படின்னு சொல்றீங்க எத்தனை பேர். டிவைட் அதாவது நம்மளை வளர்த்த உள்ளினாலும் நம்மளை கீழே இறக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க, அது மாதிரி எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க. பேசாம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்டயே போய் பேசி பழகி, அதாவது பேசி ஒரு சமாதானமா போய் அங்கேயே போயிடலாம்னு எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வேண்டாம்ப்பா, புதுசா வந்தவரையும் வேண்டாம், அவங்க பழனிசாமி அவர்கள்கிட்டும் வேண்டாம், நேரா திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் சேருவோம், சீட்டை வாங்குவோம், பக்காவா நின்று நம்ம வந்து இருக்கிற காலத்தை ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டு என்னென்னலாம் அவர் கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கோம். ஆனா அவர் எல்லாமே முடிச்சுட்டு தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா கண்டிப்பா அவரோட முடிவுல ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட வந்து தமிழக வெற்றி கழகத்துல கிடைச்சிருக்குது. அந்த ஒரு காரணம் தான், அதான் சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு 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 ஞானோதயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒளிவட்டம் தெரியும்னு. உண்மையிலுமே தளபதி விஜய் அவர்களிடம் அவர் ஏதோ ஒண்ணு பார்த்திருக்காரு. அது ஏதாவது நீங்க வந்து கிண்டலுக்கு சொல்றீங்க, அதை ஏதோ ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குது. தமிழகத்தில் புரட்டி அரசியலை புரட்டி போடுற சக்தி தளபதி விஜய் அவர்களிடம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சதுனாலதான் அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அது வந்து வரும் காலங்களில் அது சத்தியமாக சாத்தியமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம வீடியோ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ வந்து மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மறக்காம அந்த கமெண்ட்ஸில் இருக்கிற செக்ஷனில் இருக்கிற அந்த ஹைப்பும் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கிரெடிட்டா இருக்கும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.